எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, SBOவில் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோ தான் இது. எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் நான் இதில் சொல்ல போகிறேன். இதை கவனமாக பாருங்கள். சில இன்ஃபர்மேஷன் வந்து இதில் கொடுக்க முடியாத காரணத்தினால வாய்ஸ் மட்டும்தான் கொடுத்துருப்பேன். ஸோ கேர்ஃபுல்லாக கவனித்து கரெக்டாக பண்ணுங்கள். இப்போ எப்படி கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ணுறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெப்சைட்டில் உள்ள லாகின் பண்ணி போனால் டேஷ்போர்டு வரும். அந்த டேஷ்போர்டில் இன்ட்ரெஸ்டட் டு பை கூப்பனுங்கிற அந்த மெனுவை நம்ம கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோன்னா நம்மளுக்கு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதுதான் அந்த ஃபார்மு. இந்த ஃபார்மில் வந்து ப்ரொஃபைல் ஐடியும் நேமும் டிஃபால்ட்டாக வந்துடும். கரண்ட் இமெயில் ஐடி, அதாவது ஆக்டிவேஷனில் இருக்கிற இமெயில் ஐடியும் காண்டாக்ட் நம்பரும் நீங்கள் கொடுங்க. நெக்ஸ்ட்டு செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததும் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் உங்களுக்கு வரும். இந்த மெசேஜில் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இந்த கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சப்மிட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு இமெயில் வரும், கன்ஃபர்மேஷன் இமெயில் வரும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அதில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து 12 ஒர்க்கிங் ஹவர்ஸ்க்குள்ளே நடக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் அந்த மெசேஜில் வரும். இதில் என்ன ஒரே ஒரு சேஞ்சஸ் அப்படின்னா நம்மளுக்கு இமெயில் வராது. இது வந்து நம்ம லாகின் பேஜ்லேயே மெனுலேயே வந்து நம்மளுக்கு கூப்பன் பர்ச்சேஸ்ங்கிற ஆப்ஷனில் வரும். நீங்கள் மறுபடியும் இன்ட்ரெஸ்டட் டு பை கூப்பனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு காட்டும், பெண்டிங்னு காட்டும். அது ஒன்ஸ் அப்ரூவ்டு ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கூப்பன் பர்ச்சேஸுங்கிற ஒரு மெனு வந்து புதுசாக ஆட் ஆயிருக்கும். அப்ரூவ்டுன்னு வந்ததுக்கப்புறம் தான் இந்த கூப்பன் பர்ச்சேஸ் வந்து உங்களுக்கு அது தெரியும். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த மெனு வந்து இருக்காது. இந்த மெனுக்குள்ளே போனீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ரொசீஜர் இருக்கும். பேமெண்ட் மெத்தட் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தங்களுக்கு யூபிஐ மூலிமா பண்ணுற மாதிரி இருக்கும், ஒருத்தங்களுக்கு பேங்க்கில் அக்கௌண்ட்டில் போடுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வந்திருக்கோ அதைப்படி பண்ணுங்கள். QR code scan பண்ணி பண்ணுறதா இருந்தால் அந்த QR கோடை வந்து இன்னொரு மொபைலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்கேன் பண்ணுங்கள். உங்கள் மொபைலில் இருந்துக்கிட்டே உங்களால் பணம் சென்ட் பண்ண முடியாது அந்த QR கோடை யூஸ் பண்ணி. அதாவது மினிமம் 2000 அந்த மாதிரி தான் காட்டும். அபவ் 2000 இருக்கங்காட்டி வேறு மொபைலில் அந்த QR கோடை வச்சுக்கிட்டு நீங்கள் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பேமெண்ட் ப்ரூஃபை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. பேமெண்ட்லாம் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் இன்ட்ரெஸ்டட் டு பை கூப்பனுங்கிற மெனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா கீழே அப்லோட் your payment ப்ரூஃப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதில் ப்ரொஃபைல் ஐடியும் நேமும் டிஃபால்ட்டாக இருக்கும். இங்கே கவனமாக கரெக்டாக பாருங்கள். Buymote ஆப்பில் என்ன இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் ஆப்பை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்களோ அந்த இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கொடுக்கணும்.
நெக்ஸ்ட்டு பெய்டு டேட், இன்றைக்கி பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கான டேட்டை கொடுங்க. நெக்ஸ்ட்டு செலக்ட் பெய்டு மெத்தட், எந்த மெத்தடில் பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஆன்லைன் தான். டைரெக்டாக பண்ணுறவங்க, டைரெக்டாக பேங்க் போய் பண்ணுறவங்க டைரெக்டுன்னு கொடுங்க. மற்றபடி எல்லாருமே ஆன்லைன் தான். Next paid amount, paid amount நமக்கு தெரியும். இப்போதைக்கு ஆஃபரில் 9999 இருக்குது. நீங்கள் பே பண்ணுற டைமில் என்ன பேமெண்ட் பண்ணீங்களோ அந்த பெய்டு அமௌண்ட்டை கொடுங்க. ரெஃபரன்ஸ் நம்பருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா அங்கே வந்து ரெஃபரன்ஸ் நம்பர்னு கொடுப்பாங்க, இல்லை யூடிஆர் நம்பர் அந்த மாதிரி இருக்கும். அந்த நம்பரை எடுத்து தான் நீங்கள் இதில் போடணும், ரெஃபரன்ஸுங்கிற நம்பர் இடத்துல. நெக்ஸ்ட்டு உங்களோட ப்ரூஃப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து சூஸ் ஃபைல்னு கிளிக் பண்ணி உங்கள் ஃபைலை சூஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட்னுங்கிற மெசேஜ் வரும். மறுபடியும் நீங்கள் கூப்பன் பர்ச்சேஸுங்கிற மெனுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங்கிற ஸ்டேட்டஸ் காட்டும். ஸோ இதில் கிளியராக ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், டவுட் இல்லாமல் நீங்கள் பண்ணலாம். நோட்டீஸ் போர்ட்லேயும் கிளியராக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஆடியோவை ஃபுல்லாக கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.